ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனீஸ்வராயர் ராஜிக்கியதுவே நமக்கு அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்து பண்ணியில இருக்கோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி முக்கியமான குருவின் பயிற்சி பலன்கள் இந்த குருவின் பயிற்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்திங்கன்னா இது அதிச்சார குரு பயிற்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும் இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்திங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தந்தால் போல நகரும் கோச்சாரத்தில் அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்கார் அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்திங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார் அதுதான் அதிச்சாரம்னு சொல்லுவோம் ஏன்னா சாரம்ன்றது நகர்வு அந்த நகர்வு ஒரே ராசியில் இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்குறதில்ல ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும்போது பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது பார்த்திங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்தில் சில வருஷங்களில் குருவின் அதிசாரம் இருக்கும் அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும் நிறைய முன்னேற்றங்கள் வரும் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பயிற்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்களில் கொடுக்க போறாரு அதுவும் முக்கியம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம் அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள் சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள் இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணும் சுபமான மாற்றங்கள் ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது நிறைய மாற்றங்கள் ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுப கிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான் அப்ப ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகிறார் எந்தெந்த விஷயத்தை செய்ய போகிறார் அப்படின்னு டீட்டெயிலாக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே இருபத்தி நாலு மணி நேரம் நான் உடைக்கிறது ரெடியாக இருக்கேன் என் பிரச்சனை தீந்தா போதும் வேலையில் நல்ல பேர் கிடைக்கணும் நல்லா சம்பாதிக்கணும் தொழிலில் கடன் பிரச்சனை தீரணும் தொழிலில் நல்ல ஒரு பேர் புகழை வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள் அதெல்லாம் கிடச்சுதா அப்படின்னு கேட்டால் எதுவுமே இல்லை சார் கடந்த காலகட்டத்தில் வேலை போச்சு வேலையில் நிறைய அவமானப்பட்டேன் தொழிலில் நஷ்டப்பட்டேன் கடன் வாங்கினேன் வழக்கு பிரச்சனை இது மாதிரி பிரச்சனைகளை தான் சார் வாழ்க்கையே ஓடிட்டுருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த அதிச்சார பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி ஒன்று ரெண்டு கிடையாது பலவிதமான மாற்றங்கள் உங்களுக்கு எதுலெல்லாம் பிரச்சனையில் இருக்கீங்களோ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய மகராசியன்பர்களுக்கு கடன் பிரச்சனை தான் சார் கடன் பிரச்சனை தீர்ந்தா என் வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் கிடையாது நிம்மதியாக அந்திரிப்பிடுவேன் வீடு வண்டி வாகனம் எல்லாம் வாங்கிட்டு இப்போ கடனில் மாட்டிகிட்டு உட்காந்துட்ருக்கேன் என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கீங்க எதுவுமே வேண்டாம் ஆளை விட்டால் போதும்டா சாமி நான் நிம்மதியாக இருக்கணும் இந்த ஃபோன் முதல்ல அடிக்காமல் இருந்தாலே போதும் நாலு பேர் அவமானப்படுத்தாத இருந்தால் போதும் வீட்டில் வந்து கண்ணாப்பிடன்னு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு உங்கள் ராசியை பார்க்கிறார் எப்போவுமே வந்து குரு சாப்தமாக ஒரு ராசியை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும் ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதனால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு எதனால் இதில் மாட்டிகிட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை தேடக்கூடிய நேரம் அந்த முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய நேரம் நான் எல்லாம் ட்ரை பண்ணேன் சார் ஆனால் கிடைக்கலன்னு சொன்னால் கூட இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சிகள் வெற்றியடைஞ்சு அதன் மூலமாக நீண்ட நாள் ஏற்படக்கூடிய ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி அடைஞ்சு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அதே போல் நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்புகள் தேடி வரும் தொழிலை நிறைய வெற்றி பெறக்கூடிய நேரம் அதே போல் வேலையில் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம் வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நிவர்த்தியாகி நல்ல ஒரு பொசிஷன்ல நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை கிடைக்கக்கூடிய நேரம் வேலையை மாற்ற முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன் சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் நானும் போகாத இன்டர்வியூவில் பார்க்காத விஷயம்லாம் கிடையாது எல்லாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியில் எந்த ரிப்ளையும் வரல கடைசியில் ஏண்டா இன்ட்ர்வியூக்கு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு ஒரே அட்டம்ல கிடைக்கக்கூடிய நேரம் அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல சம்பளத்தை நீங்கள் எதிர்பார்த்த பதவி கிடைக்கக்கூடிய நேரம் வேலையே இல்லை சார் எனக்கு ஒரு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன் என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன் குடும்பத்தை அப்படியே கடன் வாங்கி நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம் நிறைய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் படிச்சுட்டேன் சார் நான் ஆனால் என்னால் வந்து இப்போ வேலை பார்க்க முடியல நான் படித்த படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கல நான் ஏதோ ஒரு டெம்பரவரி வேலையை பார்த்துட்டு இருக்கேன் கடன்லாம் வாங்கி படிச்சிட்டேன் சார் எப்படி வெளில வருதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டுருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடச்சே தீரும் கவலைப்படாமல் படிங்க கவலைப்படாமல் இருங்க யோசிக்காதீங்க கொஞ்ச நாள் அங்கே ஃப்ரை பண்ணுங்க அதிகமாக கொஞ்சம் கவனமாக நீங்கள் சில விஷயங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு சூழ்நிலை வரும் வெளிநாடு போய் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆஃபீஸ்லேருந்தே அனுப்பி வைப்பாங்க அதற்கான முயற்சிகள் செய்யலாம் இல்லை நீங்கள் ட்ரை பண்ணி தோற்ற விஷயங்கள் நான் ட்ரை பண்ணேன் சார் எந்த கண்ட்ரிக்கு போனோம் இதை பணம் கட்டினேன் அதை கட்டினேன் செஞ்சேன் எல்லாம் பண்ணேன் கிடையாது சார் எனக்கு கிடைக்கலன்னு சொன்ன குழையோர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வேலைவாய்ப்பு கிடச்சே தீரும் அது மட்டும் இல்லாமல் இந்த மகர் ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கேன் அங்கேயுமே பல நஷ்டத்தை அடைஞ்சிட்டேன் சார் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டேன் போயிடுச்சு என் உதவிகள் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது வரலை குடும்பத்துக்காக செலவு பண்ணேன் கடைசியில் அவமானங்களே மிஞ்சுது அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அதேமாரி வேலை இழப்புகள் நிறைய மகராசி என்பவர்களுக்கு வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இழப்புகள் நடந்திருக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த மகராசி அப்படின்னாவே யுஎஸ் கனடா ஆஸ்திரேலியா இந்த மூணு கண்ட்ரியில் நிறைய பேர் இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேலை தான் சார் பிரச்சனை இருக்குது எனக்கு குடும்பத்தில் நல்லா இருக்குது மகிழ்ச்சியாக இருக்கேன் சந்தோஷமாக இருக்கேன் நல்ல குழந்தைகள் நல்ல மனைவி ரெண்டு பேருக்குமே வேலை இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய சில ராசி என்பதெல்லாம் இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் அதில் நிவர்த்தி ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம் வேலை மாற்றம் அடையக்கூடிய நேரம் வேலையில் பிரச்சனை இருக்குது சார் எனக்கு ஆஃபீஸில் ஒரே ப்ரெஷராக இருக்குது நான் இத்தனைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுறேன் அப்படி இருந்துமே எனக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த ப்ரெஷர்லேருந்து வெளில வந்து வேறு வெறும் வேலை கிடைக்கும் இல்லை இதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷரே கம்மியாகக்கூடிய நேரம் கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய நேரம் சண்டைகள் குறையும் பிரிந்த தம்பதியை சேருவதற்கான வாய்ப்பு உண்டு திருமணமே ஆகல் நினைக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் திருமணத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நிவர்த்தி அடையக்கூடிய நேரம் அது உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய நேரம் இரண்டாம் திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் நிறைய மகராசியங்கள் சந்திச்சிட்டீங்க ஒரு உடல்நிலை பாதிப்பில் ஒரு ஆப்ரேஷன் ஒரு ஆக்சிடென்ட்டு இல்லை மன ரீதியான பாதிப்புகள் இல்லாத மேல் யாருமே கிடையாது அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் மாறி நல்ல உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் மனநிலை சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம் நான் இப்போ தான் சார் நிம்மதியாக யோசிக்கிற நிறைய விஷயம் நான் தப்பு பண்ணிட்டேன் எனக்கு தெரியுது அதுலேருந்து வெளில வர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக அதிச்சார பயிற்சி பலன்கள் இருக்க போது மொத்தத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குருவின் அதிச்சார பலன்கள் மகர ராசி என்பருக்கு கொடுக்க போகுது நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிச்சார பொதுவான பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் முக்கியமாக நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எனக்கு குரு பயிற்சியாயும் நடக்கல சனி பயிற்சியாயும் நடக்கல அதற்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது அந்த தசா புத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும் அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பயிற்சியும் ஒரு பலனை தராது அதனால தான் நிறைய பேருக்கு என்னென்னா கமெண்ட்டில் நிறைய பேர் போடுவீங்க எனக்கு எதுவும் நடக்கலை செய்யலைன்னு சொல்லுவாங்க அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை உங்களுடைய ஜாதகத்துல கிரக அமைப்பு தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது அதை உங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு ஜோதிடர் நல்ல ஜோதிடராக பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃபில் வெறும் தொண்ணூற்றி ரூபாய்க்கு கொடுக்குறோம் அதில் பலன்கள் வராது அதே மாதிரி டீட்டெயில்டாக வேணும் தசாபுத்தி அதிர்ஷ்ட திசை கிழமை அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் சக்கரங்கள் சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்டில் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் மாதிரி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க நோட்லையும் எழுதி தரோம் வேணுன்றவங்க கீழே கால் பண்ணு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இதில் பலன்கள் வராது ரொம்ப முக்கிய ஒரு நோட்டில் எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும் அதே போல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில் அடிப்படை ஜோதிட பயிற்சி நடத்திட்டு இருக்கோம் கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு கிரகம் எப்படி செயல்படும் உங்கள் வாழ்க்கையை என்ன மாதிரி மாற்ற போகுது அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது வாஸ்து எப்படி பார்க்கறது நியூமனாலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது இதை தவிர முதுநிலை வகுப்புகள் சொல்லக்கூடியதில் பிரசன்னங்கள் சோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் கடிகார பிரசன்னம் தாம்பூல பிரசனம் இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம் படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழ நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம் நேரடி வகுப்பும் நடத்துறோம் படிக்கணும் ஒரு பொருப்ப போடுறவங்க கீழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்த்